الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் தராவீஹ் விருந்தாக மலக்குகளை பற்றி சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு ஒரு 10 செய்திகளை பார்த்துக் கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைக்கும் பில் அமாயிம், நீங்கள் தலப்பா கட்டிக் கொள்ளுங்கள். காரணம் ஃபைன்னஹா சீமா உல் மலாயிகா, இது மலக்குகளின் அடையாளம் என்றார்கள். மலக்குகள் தலைப்பாகையோடு இருக்கிறார்கள், நீங்களும் தலப்பாகை கட்டிக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அதில் ஒரு பகுதியை உங்கள் முதுகுக்கு பின்னால் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றும் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப தலப்பாகை என்பது சுன்னத்துல் மலாயிகா, மலக்குகளினுடைய நடைமுறை. அதைத்தான் இன்றைக்கு உலமாக்கள் பின்பற்றி செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது செய்தியாக பெருமானார் சொன்னார்கள், ஒருவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு 2 மலக்குகளை ஏற்படுத்துகிறார். நோய் விசாரிக்க வரக்கூடியவர்கள் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிற போது இவர் என்ன சொல்லுகிறார் என்பதை மலக்குகள் பார்க்கிறார்கள். நோய் விசாரிக்கிற போது இவர் சொல்லுகிறார், அஹ்மதுல்லாஹ் அஜித்னி வல்லாஹி பிஹைர், அல்லாஹ்வை நான் புகழுகிறேன், அல்லாஹ் நலவோடு என்னை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இவருக்காக மலக்குகள் துஆ செய்கிறார்கள். அதே நேரத்திலே நோய் விசாரிக்க வரக்கூடியவர்களிடத்தில் இவர் நல்ல விஷயத்தை சொல்லாமல் அஜிதினி மஜ்ஹூதா மக்ரூபம் பி பலா, எனக்கு வந்த கை சேதமே, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், கொரோனா என்னை கொண்டு செல்வதற்கு தயாராக இருக்கிறது என்றெல்லாம் குறை சொல்லுவாரேயானால் அந்த மலக்குகளுக்கு, இந்த 2 மலக்குகளும் இவருடைய பலா நீண்டு செல்வதற்காக பத்துவா செய்கிறார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீண்ட நாள் ஆரோக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறார். ஏதோ சில நேரங்களிலே சங்கடங்கள் வருகிற போது நாம் நிராசையாகிவிடக் கூடாது என்று பெருமானார் சொல்லுகிறார்கள். இதே தொடரில் இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வை அந்த நோயாளி புகழ்ந்தால் அந்த நோயிலே அவர் மரணித்து விட்டால் அவருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் வாஜிபாக்கி விடுகிறார். அந்த நோயிலிருந்து ஆரோக்கியத்தை கொடுத்து விட்டால் அல்லாஹ் மலக்குகளிடத்திலே சொல்லுவானான், அபுதில் லஹ்மன் ஹைரம் மின் லஹ்மிஹி வ தமன் ஹைரம் மின் தமிஹி. அது மட்டுமல்ல, அன்ஹு கஃபிர் அன்ஹு சய்யாத், இவருடைய சதையை ஆரோக்கியமானதாக முன்னால் இருந்ததை விட சிறப்பாக ஆக்கிவிடுங்கள். இவரின் இரத்தத்தை முன்னால் இருந்ததை விட சிறப்பாக்கி விடுங்கள். இவர் பாவங்களை எல்லாம் நான் மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். அதனால நோய்வாய்ப்பட்டிருக்கிற நேரத்திலும் அல்ஹம்துலில்லாஹ். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்களே, அய்யூபே எப்படி இருக்கிறாய் என்று கேட்கிற போது, இன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், கஷ்டமாகத்தான் இருக்கிறது, ஆனால் நீ அர்ஹமுர் ராஹிமீன் என்று சொன்னார்களே. இதுதான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. மலக்குகள் இவருக்காக துஆ செய்கிறார்கள். மூன்றாவது செய்தியாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களில் ஒருவர் தும்பினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகிற போது மலக்குகள் ரப்பில் ஆலமீன் என்று சொல்லுகிறார்கள். இந்த தும்பக்கூடியவரே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லிவிட்டால் மலக்குகள் யர்ஹமக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு அருள் செய்வானாக என்று மலக்குகள் துஆ செய்கிறார்கள். அதனால்தான் தும்பியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுகிற போது கேட்பவர் மலக்குகளுக்கு தோதுவாக சொல்ல வேண்டும், யர்ஹமக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இந்த சுன்னத்தை எப்படியெல்லாம் நிலைநாட்டினார்கள். அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி கடல் கரையிலே நிற்கிறார்கள். நீண்ட தூரத்தில் கப்பல் இருக்கிறது. அந்த கப்பலில் ஒருவர் தும்பினார். தும்பிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார். அவரின் குரல் கரையில் இருக்கிற அபூதாவூத் ரஹ்மத்துல்லாவுக்கு கேட்கிறது. இவர்கள் ஒரு படகை ஒரு தீனாருக்கு பிடித்து கப்பலுக்கு சென்று யார் தும்பிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீர்கள் என்று கேட்டார்கள். நான் என்று அந்த மனிதர் சொல்லுகிற போது யர்ஹமக்கல்லாஹ், பெருமானார் இப்படித்தான் நடக்க சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் என்றால் நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் சுன்னத்தை நிலைநாட்டி இருக்கிறார்கள். இன்றைக்கு பக்கத்திலேயே தும்பிக் கொண்டிருப்பார், எந்த விதமான துவாவும் இருக்காது. இந்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. நான்காவது செய்தியாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அனுமதி கொடுத்தான் ஃபிரௌனுக்கு எதிராக துஆ செய்வதற்கு. ஃபிரௌனுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். அம்மனத்தில் மலாயிகா, மலக்குகள் ஆமீன் சொன்னார்கள் என்று வரலாறு பேசுகிறது. மலக்குகள் ஆமீன் சொல்லுகிறார்கள். பொதுவாகவே நல்லோர்கள் துஆ செய்கிற போது, இறைநேசர்கள் துஆ செய்கிற போது, அது துஆவாக இருக்கட்டும் பத்துவாவாக இருக்கட்டும், மலக்குகள் ஆமீன் சொல்லுகிறார்கள். அதனால் தான் நம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் பெரியவர்களை பார்க்கிற போது துஆவுக்காக வேண்டுகிற வழக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஐந்தாவது ஒரு செய்தி, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு குழந்தையை படைக்க நாடினாள், அதுவும் குறிப்பாக பெண் பிள்ளை பிறந்து விட்டாள், பாசல்லாஹு மலாயிகா, அல்லாஹ் மலக்குகளை அனுப்புகிறார். அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லல் பைத், பெண் பிள்ளையை பெற்ற வீட்டினர்களே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று. அந்த தாயை மலக்குகள் யக்சூன பி அஜ்னிஹத்திஹிம், தங்களுடைய ரெக்கையை கொண்டு தடவுகிறார்கள். அந்த குழந்தையையும் குழந்தையினுடைய தாயையும் தன்னுடைய எம்சகூன பி ஐதீஹிம், தன்னுடைய கரத்தால் தடவிவிட்டு சொல்லுவார்கள், லைஃபத்துன் ஹரஜத் மின் லைஃபா, இந்த பலகீனமான பெண் இன்னொரு பலகீனமான பெண்ணிலிருந்து வந்திருக்கிறார். அல் கையும் அலைஹா முஆன் இலா யௌமில் கியாமா, யார் இவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறாரோ கியாமத் நாள் வரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு உதவி செய்வான் என்று துஆ செய்கிறார்கள். இப்ப பொம்பளை புள்ள பிறந்துருச்சுன்னு சொன்னா சந்தோஷப்பட்டால், பரக்கத் என்று நினைத்தால், அந்த பெண் பிள்ளைகளுக்கு யார் பொறுப்பாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மலக்குகள் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்கிறார்கள். அதே நேரத்தில் ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா மலக்குகள் கப்பல பைன ஐனை, ரெண்டு கண்ணுக்கு மத்தியிலே நெற்றியிலே முத்தமிடுகிறார்கள். அல்லாஹ் உனக்கு சலாம் சொன்னான் என்று சொல்லுகிறார்கள். இப்ப மலக்குகளினுடைய பஷாரத்தை பெற்றவராக ஒரு குழந்தை பிறக்கிறது. பிறக்கிற போதே மலக்குகளின் சுப செய்தியோடு தான் குழந்தைகள் பிறக்கிறது. அழகான செய்தியை பெருமானார் சொல்லுகிறார்கள். ஆறாவதாக கண்மணி நாயகம் சொன்னார்கள், நாம் தூங்கச் செல்லுகிற போது மலக்கும் சைத்தானும் முன் வருவார்களாம். அஹ்திமு பிஹைரின், மலக்கு சொல்லுவார், இவருடைய செயல்களை நல்லதை கொண்டு நான் முடிக்கிறேன். ஆனா இரவு முடிக்கணுமா இல்லையா? சைத்தான் சொல்லுவான், இல்லை இல்லை, நான் தீமையை கொண்டுதான் நான் முடிப்பேன். நன்மையை கொண்டா தீமையை கொண்டா ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்கும். இந்த நேரத்திலே ஒரு மனிதர் அல்லாஹ்வை புகழ்ந்து திக்ரு செய்து தௌபா செய்து, ரப்பே நான் பகலிலே நிறைய பாவங்கள் செய்திருக்கிறேன், என்னை மன்னித்து விடு என்று சொல்லிவிட்டு அல்லாஹும்ம பிஸ்மிக அமுத்து வாஹியா என்று அல்லாஹ்வை நினைத்து உறங்கினாள். அல்லாஹ் அக்பர், ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். மலக்குகள் நல்லமல்களை கொண்டு முடிக்கிறார்கள். அதே நேரத்திலே இந்த மனிதன் இரவு உறங்குகிற போது திக்ர் இல்லாமல் உறங்கினால் ஷைத்தான் இந்த அமல்களை எல்லாம் தீமையை கொண்டு முடித்து வைக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள்.
ஏழாவது செய்தியாக சொன்னார்கள் பெருமானார், காலையில் எழுகிற போதும் இப்படித்தான் மலக்கும் சைத்தானும் சண்டை போடுகிறார்கள். காலையில் எழுகிற போது எழுந்தவுடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர் என்ற துஆவோடு எழுந்தால் அந்த மலக்கு சைத்தானை துரத்துகிறார். தரதல் மலக்கு ஷயாத்தீன். அதே நேரத்தில் எந்த துவாவும் இல்லாமல் வெறுமனே நரிமுகத்தில் முழிப்பதை போன்று ஒரு மனிதன் கழுதையின் முகத்தில் முழிப்பதை போன்று முழிப்பானே ஆனால் அவனோடு சைத்தான் இணைந்து கொள்ளுகிறான் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இரவு உறங்குகிற போதும் தௌபா செய்து திக்ரு செய்து உறங்க வேண்டும். காலையில் எழுகிற போது துவாவோடு எழ வேண்டும். இது பெருமானார் அழகாக கற்றுக் கொடுத்த வழிமுறை. எட்டாவது ஒரு செய்தி, ஒரு ஹதீஸ், ரொம்ப அழகான ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களில் ஒருவர் தக்பீர் கட்டுகிற போது, எல்லோரும் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இவர் சுன்னத்து தொழுகை தொழுகிறார். அப்பொழுது தக்பீர் கட்டினார், அல்லாஹு அக்பர் அல்ஹம்துலில்லாஹி மில் அஸ்-சமாவாத்தி வல் அர்த் என்று தக்பீர் கட்டினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இப்படி கட்டியது என்று கேட்க, நான் தான் நாயகமே, உங்களுடைய நன்மையை எடுத்துச் செல்வதற்கு மலக்குகள் போட்டி போடுகிறார்கள் என்றார்கள். அற்புதமான மந்திர சொல்லை சொல்லி இருக்கிறாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டுகிறார்கள். ஒன்பதாவது ஒரு செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஒரு சஹாபி தும்பினார். தொழுகையிலேயே தும்பி விட்டு அவர் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் முபாரக்கன் ஃபீஹி ஹத்தா யர்லா ரப்புனா வ பஅத ரிலா வல்ஹம்து லில்லாஹி அலா குல்லி ஹால் என்று ஒரு நீண்ட துஆவை ஓதிட்டார் தொழுகையிலேயே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்துவிட்டு யார் இதை ஓதியது என்றார்கள். எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள். பதில் சொன்னால் ஏதாவது பெருமானார் பேசிவிடுவார்களோ என்று எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர் பெருமானார் மூன்று முறை கேட்கிறார்கள். மூன்றாவது முறை நான் தான் என்று சொல்ல பெருமானார் சொன்னார்கள், 12 மலக்குகள் இதை எடுத்துச் செல்வதற்கு போட்டி போட்டார்கள் என்றார்கள். அல்லாஹ்வை புகழக்கூடிய நன்மக்களாக எல்லா நிலைகளிலும் மாறி போய்விட வேண்டும். அப்படி நன்மையை செய்கிற போது மலக்குகள் அதை எடுத்துச் செல்ல போட்டி போடுகிறார்கள். நிறைவான ஒரு செய்தி பத்தாவதாக, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனிதர்களை மலக்குகளை வைத்து சோதிக்கிறான். மூன்று பேர் இருந்தார்கள். ஒருவர் வழுக்கத்தலை, ஒருவனோ குஷ்டரோகி, ஒருவன் கண் தெரியாதவன். எல்லாரும் அல்லாட்ட துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ் எனக்கு கண்ணு தெரியணும், யா அல்லாஹ் எனக்கு தலையில முடி முளைக்கணும், யா அல்லாஹ் என்னுடைய குஷ்டமெல்லாம் நீங்க வேண்டும். மலக்கு வருவார், வந்து கேட்கிறார், உனக்கு என்ன பிரச்சனை? அப்பொழுது அந்த குஷ்டரோகி சொன்னார், என் தோலெல்லாம் சரியாக வேண்டும். அந்த மலக்கு துவா செஞ்சு 1000 ஒட்டகைகளை கொடுத்தார்.
அடுத்து போனார் வழுக்கத்தலையிட்ட, உனக்கு என்ன பிரச்சனை? தலையில முடி முளைக்கணும். துவா செய்தார், முடி முளைக்கிறது. அவருக்கு வாழ்வாதாரமாக 1000 மாடுகளை கொடுத்தார். கண்ணு தெரியாத ஆள்கிட்ட போய் உனக்கு என்ன வேணும்னு கேட்டார் இந்த மலக்கு. எனக்கு கண் தெரிந்தால் போதும். துவா செய்கிறார், கண் பார்வை தெரிகிறது. 1000 மாடுகளை கொடுத்தார். கொடுத்துட்டு அடுத்த வருஷம் வருகிறார். இந்த குஷ்டரோகி இடத்திலே வந்து அல்லாஹ் கொடுத்த அந்த ஒட்டகத்திலிருந்து ஏதாவது அல்லாவுக்காக கொடுங்கள் என்று சொல்ல, அந்த குஷ்டரோகி சொன்னார், அல்லாஹ் கொடுத்ததா? இது எல்லாம் நான் சம்பாதித்தது, என் அறிவு, என் ஆற்றலை வைத்து பெருக்கியது. உடனே மலக்கு பத்துவா செஞ்சார், ஒண்ணுமில்லாதவரா போய்விட்டார். அதே மாதிரி மாடு கொடுக்கப்பட்டவரிடத்திலே அந்த வழுக்கத்தலையிட்ட போய் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து கொடு என்று சொல்ல, அல்லாஹ் கொடுத்ததா? இது எல்லாம் என் ஆற்றலால் சம்பாதித்தது. அவருக்கும் மலக்கு பத்வா செய்தார், ஒன்றுமில்லாமல் போய்விட்டார். கடைசியில குருடரிடத்திலே செல்லுகிறார், அல்லாஹ் கொடுத்த ஆட்டிலிருந்து நீங்கள் கொடுங்களே. அந்த குருடர் சொன்னார், எனக்கு ரபுல் ஆலமீன் கண்ணை கொடுத்ததே பெரிய விஷயம், அதிலே ஆட்டையும் சேர்த்து கொடுத்தான், எவ்வளவு வேண்டுமோ எடுத்து செல்லுங்கள் என்று அந்த கண் தெரியாதவர் சொல்ல, அந்த மலக்குகள் துவா செய்கிறார்கள், அல்லாஹ்வே இவருடைய ஆற்றிலே பரக்கச் செய்வாயாக என்று. இப்ப கொடுக்கிற போது, இல்லாதவர்களுக்கு அளிக்கிற போது மலக்குகளின் துவாவை பெற்ற நல்லவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குகளின் உதவியை பெறுகிற நன்மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.